வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், வாடாமல்லி வாஸ்து பூச்செடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா பிரண்டையை பற்றி பார்ப்போம். பாருங்கள், பிரண்டை நல்லா ஒரு பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். பிரண்டைக்கு இன்னொரு பேர் வஜ்ரவல்லி. பார்த்திங்கன்னா அது கால் வலியை போக்கும், கால்சிய சத்து நிறைஞ்சது, மூட்டு வலி கால் வலியெல்லாம் போக்கும், நல்லா ஜீரண சக்தியை கொடுக்கும். மாதத்தில் 2 நாள் இல்லை வாரத்தில் ஒரு நாள் பிரண்டை கிடச்சா நீங்கள் தயங்காமல் பிரண்டையை துவையல் வச்சு சாப்பிடுங்க. துவையல் வச்சும் சாப்பிடலாம், எண்ணெய் காய்ச்சி மூட்டு வலிக்கு தேய்க்கலாம், ரசம் வைக்கலாம். பிரண்டை ரசம், பிரண்டை துவையல், பிரண்டை கூட்டு, பிரண்டை தொக்குன்னு இப்படி பிரண்டையில் நிறையா டிஷ்ஷு செய்யலாம். பாருங்கள், தவறாமல் பிரண்டையை அப்பப்போ சேர்த்துக்கிட்டோம்னா கால்சியம் சத்து, தேவையான கால்சியம் சத்து நமக்கு கிடச்சிரும். அதனால் இது ஈஸி தான். இந்த ஒரு கட்டிங்கை ஒரு துண்டை ஒடிச்சு வச்சாவே போதும், நமக்கு பிரண்டை வந்துடும். பாருங்கள், அப்படி ஒரு 2-3 தொட்டியில் வச்சுருக்கேன். வாங்க இந்த பிரண்டையை அறுவடை செய்வோம். அப்படியே நல்லா இளம் பிஞ்சு தண்டுகளாக நம்ம கட் பண்ணி அதை அப்படியே தோலை நீக்கிட்டு இது பண்ணலாம். இது வந்து சிலர் ஊறல் எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஏற்கனவே காய்கறிகள் பறித்து வச்சுருக்கேன். அதில் இந்த பிரண்டை கட்டிங்கையும் வைப்போம். நல்லா பிஞ்சு இப்படி இளம் தண்டுகளை நம்ம அப்பப்போ கட் பண்ணி துவையல் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெயில் வதக்கி சட்னி செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு கால்சியம் சத்து கிடைக்கும், மூட்டு வலி வராது, இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாத்தையுமே கேட்கும். ஈஸியாக இந்த பிரண்டை வளரும். இதுக்கு தண்ணி அதிகம் தேவையில்லை. அப்படி இந்த கட்டிங்கை இப்படி ஒரு கட்டிங் வச்சாவே போதும், அது அப்படியே நல்லா தழுத்து தழுத்து வந்துடும். பாருங்கள், இருக்கிற ஒரு முத்தின கட்டிங் வந்துருச்சு. இதை அப்படியே நட்டு வச்சுருவோம். இப்படி நட்டு வச்சிட்டோம்னா தழுத்து வந்துடும். அப்படியே லேசாக மண்ணில் நட்டாவே போதும், தழுத்து வந்துடும். பாருங்கள், இப்படி கட்டிங்க கொஞ்சம் நட்டு வளர்த்தோம்னா நம்ம அப்பப்போ பிரண்டை கிடைக்கும். பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு. இந்த பிரண்டையை இலைகளையும் என்ன செய்யலாம், நம்ம வதக்கி சட்னி அரைக்கலாம். இதுலேயும் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால் மறக்காமல் இந்த பிரண்டை இலைகளையும் தூர போட்டுறாமல் அதையும் சேர்த்து வதக்குங்க. நல்லா ஆஞ்சு அதை அப்படியே எண்ணெயில் வதக்கி கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நெய்யில் வதக்கி இந்த பிரண்டையை வெங்காயம், மிளகா, கொஞ்சம் பூண்டு, புளி எல்லாம் வதக்கி சேர்த்து அரைக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.